மணிப்புரம் கிராமத்துல சக்திவேலுங்கிறவரு அந்த ஊருக்கு புதுசா பரோட்டா கடை போட வந்தாரு.
என்னப்பா சக்திவேல், என்ன புதுசா பரோட்டா கடையெல்லாம் ஆரம்பிக்க போறேன்னு கேள்விப்பட்டேன். பரவாயில்லையே, நல்ல விஷயம் பண்றப்பா நீ. அட எங்கப்பா, பரோட்டா கடையெல்லாம் போட நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த பரோட்டா மாஸ்டர் தான் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு வாரமா அந்த பரோட்டா மாஸ்டரை தொலைவிக்கிட்டு இருக்கேன். ஒரு பய கூட சிக்க மாட்டேங்கிறான். அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
இதை நீ முன்னாடியே சொல்ல வேண்டியதானப்பா. எனக்கு நிறையா பரோட்டா மாஸ்டர் தெரியும். இந்த ஊருக்குள்ளேயே ஒரு பையன் இருக்கிறான், அவனையும் தெரியும். நான் வேணா அவனை கூட்டிட்டு வரேன். கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துரு என்ன.
அட உண்மையாவாப்பா? அப்பனா உடனே அந்த பையனை போய் கூப்பிட்டுட்டு வா. எனக்கு பரோட்டா போட தெரிஞ்சா கூட நானே போட்டு சமாளிச்சிருவேன். எனக்கும் தெரியாது. நீ ஒன்றும் கவலைப்படாத சக்திவேல், கட்டாயம் உனக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இரு, நான் அந்த பையனை போய் கூப்பிட்டுட்டு வரேன்.
அவரும் கொஞ்ச நேரம் அதே இடத்துல உட்காந்துருந்தாரு. அவர் போய் ஒருத்தவனை கூட்டிட்டு வந்தாரு.
இங்க பாரு சக்திவேல், இவர் பேரு தான் நாராயணன். இவரை தான் நீ பரோட்டா மாஸ்டரா எடுத்துக்க போற. இவரு நல்லா பரோட்டா போடுவாரு. இவரோட போடுற பரோட்டால அவ்வளோ சுவையா இருக்கும் தெரியுமா? தம்பி, இனிமேல் நீ தான் இங்க பரோட்டா போட போற. நீ தான் நம்ம கடை மானத்தையே காப்பாற்றணும் என்ன?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் முதலாளி. நீங்கள் என்னைய கடைக்கு வேலைக்கு சேர்த்ததே ரொம்ப பெரிய சந்தோஷம். நான் அதெல்லாம் பரோட்டா ரொம்ப அருமையாக போடுவேன். முன்னாடி இருக்க கடையிலெல்லாம் நான் தான் பரோட்டா போட்டு அந்த கடையவே வளர்த்து விட்டேன். அது மாதிரி உங்களையும் வளர்த்து விட்றேன் பாருங்க. அவனும் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த கடையை விட்டுட்டு போயிட்டான். அடுத்த நாளும் ஆச்சு. காலையில வழக்கம் போல அவன் வேலைக்கு வந்தான்.
பரவாயில்லையப்பா நாராயணா, கரெக்டான டைமுக்கு வந்துட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படிதான் டான்னு டயத்துக்கு வரணும்.
அவனும் அந்த பரோட்டாவெல்லாம் ரொம்ப அருமையா போட்டுட்டு இருந்தான். அவங்க முதலாளி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு வழியா பாதி பரோட்டாவை போட்டு முடிச்சிட்டான் அவன்.
நாராயணா, உண்மையிலே நீ பரோட்டாவை ரொம்ப அருமையா போடுற. உன்னோட ஸ்டைலே ஸ்டைலு தான். எப்பா, பரோட்டா நல்லா நூல் மாதிரி இருக்குது. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே.
முதலாளி, நான் தான் சொன்னேன்ல இந்த பரோட்டாவை நான் அருமையா போடுவேன்னு. பாத்தீங்கல்ல, இனி உங்க கடையில கூட்டமெல்லாம் அல்ல போது பாருங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு கஸ்டமரும் வந்தாங்க.
ஏப்பா பரோட்டா மாஸ்டரு, எனக்கு ஒரு செட்டு பரோட்டா கொடு. ஒரு செட்டு பரோட்டால எத்தனை பரோட்டா கொடுப்ப?
ஒரு செட்டு பரோட்டால ரெண்டு பரோட்டா வருமா, உக்காருங்க தரேன். ஒரு பரோட்டா பதினஞ்சு ரூபா தான், ரெண்டு பரோட்டா முப்பது ரூபா. அந்த பாட்டியும் அந்த பரோட்டால அந்த சால்னா ஊற்றி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது.
இந்த பரோட்டாவை போட்ட பரோட்டா மாஸ்டரு நீதானா? உண்மையிலே பரோட்டா ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா நூலாம்படையா இருந்துச்சு அந்த பரோட்டா.
என்னோட பரோட்டாவை யாராலையும் குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு என் பரோட்டா ரொம்ப சுவையா இருக்குமா. சரி சரி, காசு கொடுங்க.
ஆமாம் ஆமாம், உன்னோட பரோட்டா உண்மையிலே ரொம்ப அருமையா இருந்தது கண்ணா. சரி இந்தா காசு. நான் வழக்கம் போல் இந்த பரோட்டாவை எப்போ சாப்பிட வரப்போறேன். ரொம்ப அருமையா இருக்குது.
அந்த கடைக்கு வர எல்லாருமே அவங்கள வாழ்த்திட்டு போனாங்க.
ஏப்பா தம்பி, ரெண்டு பரோட்டா கொடுப்பா சாப்பிட்றதுக்கு, ரொம்ப பசிக்குது. நல்லா சால்னாவெல்லாம் ஊற்றி எனக்கு சிக்கன் கிரேவியெல்லாம் ஊற்றி பரோட்டா வேணும்ப்பா. ஆஹா, என்ன ருசி இந்த பரோட்டா! யார் இந்த பரோட்டாவை போட்டது? அவங்க கைக்கு தங்க வளையல் தான் போடணும். ரொம்ப அருமையாக போட்டிருக்கிறாங்க பரோட்டாவை. தம்பி, இந்த பரோட்டாவை நீ தான் போட்டையா? உண்மையிலேயே உன் பரோட்டா ரொம்ப அருமையாக இருக்கு கண்ணு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்படியா, ரொம்ப நன்றிங்கம்மா. நான் பரோட்டா போட்டா அப்படிதான், எல்லாத்துக்குமே என் பரோட்டா கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். சரி சரிங்கம்மா, முப்பது ரூபாய் ஆச்சு.
அந்த பாட்டியும் அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. இப்படி எல்லாருமே அந்த பரோட்டாவை வாங்கி ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த பரோட்டா ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு. அவர் கடை நல்லா ஓட ஆரம்பிச்சனால அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஏப்பா நாராயணா, எல்லா பெருமையும் உனையதான்ப்பா சேரணும். நல்ல வேலையா போச்சு. நீ மட்டும் இல்லைன்னா இந்த கடை எப்படி ஓடி இருக்குன்னு கூட தெரியாது. எனக்கு பரோட்டா கூட போட தெரியாது, ஆனா நீ சூப்பரா போட்டுட்ட. முதலாளி, நான் தான் சொன்னேன்ல பரோட்டாவை நான் அருமையா போடுவேன், கட்டாயம் உங்க கடையில கூட்டம் அள்ளுதா இல்லையான்னு பாருங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு பாத்தீங்களா?
கடையை எடுத்து வச்சுட்டு அவனும் வீட்டுக்கு கிளம்புனான்.
இங்க பாரு செல்வி, இன்னைக்கு சம்பளம் எனக்கு எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் ரூபாய் எங்க ஓனர் கொடுத்தாரு. அவருக்கு பரோட்டாவே போட தெரியாது, நான் தான் அவருக்கு பரோட்டா போட்டு கொடுத்தேன். இன்னைக்கு கடையில எவ்வளவு கூட்டம் அள்ளுச்சு தெரியுமா? எல்லாரும் ரொம்ப பாராட்டிட்டு போனாங்க, இந்த பரோட்டா ரொம்ப அருமையா இருக்குன்னு.
எனக்கு தெரியுங்க நீங்க எவ்வளோ அருமையா பரோட்டா போடுவீங்கன்னு. உங்ககிட்ட போய் யாரும் ஜெயிக்க முடியுமா? உங்க ஓனர் உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு.
ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி சரி, உள்ளவா, சாப்பாடு போடு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அன்னைக்கு ராத்திரி அவங்க நிம்மதியா தூங்குனாங்க இதை நினைச்சு. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல வேலைக்கு கிளம்புனாங்க. அன்னைக்கு வழக்கம் போல அந்த பரோட்டா கடையை போட்டாரு. எல்லாரும் அந்த பரோட்டாவை வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. இப்படி நாளடைவுல அவனுக்கு ரொம்ப மலப்பு தட்டவும் ஆரம்பிச்சது. அந்த நாராயணங்கிறவனை பெருமையா பேச பேச அவனுக்கு ரொம்ப திமிரும் ஏறுச்சு. அடுத்த நாள் காலையில அவன் வழக்கம் போல வேலைக்கு கிளம்பலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தான்.
சரி சரி, நீ வீட்டை பார்த்துக்க, நான் வேலைக்கு போறேன்.
சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீ வீட்டை பார்த்துக்க. என்ன ஏற்கனவே லேட் ஆயிருச்சு, என்ன பண்ண போறேன் அந்த ஆளு, நம்ம லேட்டா போவோம்.
அந்த ஆளு சும்மாவே அது இதும்பியான், என்ன லேட்.
என்னங்க என்ன இவ்வளோ லேட்டா போறீங்க? ஓனர் எதுவும் சொல்ல மாட்டாராங்க? கொஞ்சம் முன்னாடிலாம் சீக்கிரமா போயிட்டு இருப்பீங்களே.
ஆமா, அவன் கிடக்குறியான், அவன் ஒரு டுபாக்கூரு, அவனுக்கு ஒரு பரோட்டாவும் போட தெரியாது, ஒன்றும் போட தெரியாது. நான் இல்லாமல் அந்த கடையே நடக்காதுமா, நீ வேற. நான் போனாதான் அவனுக்கு வியாபாரமே. அதனால அவன் என்னையெல்லாம் வேலையை விட்டு தூக்க மாட்டேன். போயிட்டு வரேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரும் வேலைக்கு கிளம்புனாரு. ரொம்ப லேட்டா போனார் அவரு.
என்னப்பா நாராயணா, எப்பவும் வேலைக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துடுவ, இந்த ரெண்டு மூணு நாளா வேலைக்கு ரொம்ப லேட்டா வரியே. பத்து மணிக்கு வரப்பா எப்படிப்பா? கொஞ்சம் எட்டு மணிக்கெல்லாம் வந்தாதானே காலையில எல்லாரும் வந்து வாங்குவாங்க. இனிமேல் நாளையிலேருந்து கொஞ்சம் எட்டு மணிக்கெல்லாம் வரப்பாரு என்ன?
எது எட்டு மணிக்கெல்லாம் வரணுமா? என்னாலலாம் அப்படி வர முடியாது. அப்படி எட்டு மணிக்கு வரணும்னா நீங்கள் வேற ஆளை வேலைக்கு வச்சுக்கோங்க. என்னாலெல்லாம் பரோட்டா போட முடியாது. நான் பரோட்டா போடுறதுனால தானே உங்கள் கடையே வியாபாரம் ஆகுது. உடனே என்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ இது கணக்கு பார்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னமோ லேட்டாக வந்திருக்க அது வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் என் இஷ்டம் போல தான் வேலைக்கு வருவேன். வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லாதப்பா. நீ வேலைக்கு போயிட்டா இங்க யாரு பரோட்டா போடுவா சொல்லு? எனக்கும் பரோட்டா போட தெரியாது. நான் உன்னை சீக்கிரமா வாந்தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு இப்படி சட சட சடன்னு பேசுற? சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை, நீ பேசாம வேலையை பாரு.
அவனும் வழக்கம் போல பரோட்டாலாம் போட ஆரம்பிச்சான். என்ன வேணும்? என்னப்பா நான் எப்பயும் வந்து சாப்பிடுவேன், ரெண்டு பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு. உனக்கு தெரியும் தானே நான் எப்பவும் பரோட்டா சாப்பிட்றது. இன்னைக்கு என்னமோ புதுசாக கேட்குற. நீ என்ன சாப்பிட்றேன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நீ என்ன பெரிய உலகழகி ராணியா இல்லை எலிசபெத் மகாராணியா? என்ன சாப்பிட்றியோ சொன்னாதான் தர முடியும். சும்மா நீ என்னத்தை சாப்பிட்ட, நான் அன்னைக்கு இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்லாம் சொல்கிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு.
அந்த பாட்டி எதுவுமே சொல்லாம உக்காந்தாங்க. ஆனா ரொம்ப நேரம் ஆயுமே அவன் பரோட்டாவை கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. அந்த பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்தது.
நான் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆக போகுது. இன்ன வரைக்கும் இவன் ஒரு பரோட்டா கொண்டு வந்து கொடுத்துருக்குறானா? இந்த உலகத்துல நீ தான் பரோட்டா போடுறேன்னு ரொம்ப பீத்திக்கிட்டு இருக்காத. நான் வேற கடையில சாப்பிட்டுக்குவேன். இனிமேல் நீ எனக்கு பரோட்டா தரணுங்கிற அவசியமே கிடையாது.
அந்த பாட்டி அந்த மாதிரி கோச்சிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க.
ஏன்பா நாராயணா, எப்பவுமே நீ கடையை போட்டா இப்படிலாம் லேட்டாக்க மாட்டியே. இன்னைக்கு என்னப்பா ஒரு புரோட்டாவை போடுறதுக்கே இவ்வளோ லேட்டாக்குற? அவங்க பசியில் வந்து உக்காந்துருக்குறாங்க, நீ இப்போ சாப்பிட்டா ஆடிய செஞ்சு எல்லாம் பண்ற. அதனால தான் உங்களுக்கு கோவம் வந்துருச்சு போல.
நான் அப்படிதான் பரோட்டா போடுவேன். என்ன வர வர ஓவரா ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க. இதுக்கு மேலே இந்த கடை நமக்கு லாய்க்கு படாது. நான் கிளம்புறேன். நீ வேற எவனாவது பரோட்டா மாஸ்டரை போட்டு பரோட்டா போட்டுக்க. இதுக்கு மேலே உன் கடையில் நான் இருக்க மாட்டேன்ப்பா, கிளம்புறேன் நான்.
என்னப்பா இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? சீக்கிரமா தானே பரோட்டா போடுன்னு சொன்னேன், கடையெல்லாம் விட்டு போகாத.
அந்த ஓனர் சொல்ல சொல்ல அவன் அந்த கடையை விட்டுட்டு போயிட்டான்.
அட போகாதப்பா, கொஞ்சம் நில்லு, சொல்றதை கேளுப்பா, கோச்சிட்டு போகாத, நில்லு.
சொல்ல சொல்ல அந்த இடத்த விட்டு அவன் கிளம்பி போயிட்டான். என்னங்க எப்பவுமே சாயந்தரம் தானே வருவீங்க, இன்னைக்கு என்ன பத்து மணிக்கு போயிட்டு பத்தரைக்கெல்லாம் வந்துட்டீங்க, என்னாச்சுங்க?
அவன் ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுறான். அவனுக்கு ஒரு பரோட்டாவும் போட தெரியாது, ஒன்றும் போட தெரியாது. வியாபாரமே என்னால தான் ஆகுது. இதில் ஆயிரத்தெட்டு நொண்டி சாக்கு வேற சொல்றியான். பரோட்டா ஒருத்தவங்களுக்கு போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சாமா, அதுக்கு அந்த கிளவி அந்த காய்ச்சி காய்ச்சிட்டு போகுது. அதான் வரலன்னு சொல்லிட்டேன்.
பாவங்க அவரு நல்லவர், அவர்கிட்டே நீங்க வேலை பார்க்க வேண்டியது தானே, எதுக்காக அப்படி வந்தீங்க? சரி சரி வந்துட்டீங்க, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க உள்ள போய் கை கால் அலம்பிட்டு சாப்பிட வாங்க.
நான் ஒரு புது யோசனை வச்சிருக்கேம்மா. நம்ம ஸ்ரீதர் இருக்கார்ல, அவர் வட்டிக்கு விட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வட்டிக்கு கொஞ்சம் பணத்தை வாங்கினோம்னா நம்மளும் ஒரு பரோட்டா கடை போடுவோம். எனக்கு இருக்க திறமைக்கு நம்ம பரோட்டா கடை ரொம்ப அருமையாக போகும்.
அவர் அந்த ஸ்ரீதருங்கிறவர்கிட்ட போய் வட்டிக்கு பணம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஐயா, நான் கரெக்டாக வட்டியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவேயா. எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் மட்டும் பணம் கொடுங்க. நான் ஒரு பரோட்டா கடையை ஆரம்பிச்சிட்டேன்னா என் வியாபாரம் நல்லா போக ஆரம்பிச்சிரும். எனக்கு பரோட்டா ரொம்ப அருமையாக போட தெரியும்.
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீ புரோட்டா போடுறியோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா என்னோட வட்டியை கொண்டு வந்து ஒழுங்கா கொடுக்கல, உன்னை பரோட்டா ஆக்கிடுவேன் பார்த்துக்கோ. நீ என்னத்தை போடுவியோ எனக்கு தெரியாது. ஆனா என்னோட பணம் கரெக்டா வந்து என்ன சேரணும்.
ஐயா, கண்டிப்பாக உங்கள் பணத்தை நான் கரெக்டாக கொடுத்துருவேன். தவணை தவணை வந்து மறக்காம நானே கொடுத்துட்டு போறேயா.
அவனும் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு உடனே போய் பரோட்டா கடையை வச்சான்.
வாங்க வாங்க, சூடான சுவையான பரோட்டா ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் வந்து ருசிச்சு பாருங்க, பரோட்டா ரொம்ப அருமையா இருக்கும்.
அந்த ஓனர் அந்த வழியா வந்துட்டு இருந்தாரு. அப்பா இவன் கடையை பார்த்தாரு.
என்னப்பா நாராயணா, புரோட்டா கடை நீயே ஆரம்பிச்சிட்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேப்பா. ஏன் இப்படி பண்ண? ஏன் என் கடையை விட்டுட்டு போன?
இங்கேயும் வந்துட்டியா? உனக்கு வேற வேலையே இல்லையா? என்னை எப்ப பார்த்தாலும் ஃபாலோ பண்றதா உன்னோட வேலையேவா? ஒழுங்கா இங்கேருந்து போயிரு. உன் காலடி மண் பட்டாலே என் கடை தரிசா போயிரும். ஒழுங்கா இங்கேருந்து போயிரு. இனிமேல் இதுதான் என் பரோட்டா கடை. நீயே இனிமேல் உன் பரோட்டா கடையில் போய் பரோட்டா மாஸ்டரா வேலை பாருப்போ. உன் கடையில் எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு நானும் பார்க்குறேன்.
என்னப்பா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? உன் கடை நல்லா போனாலும் எனக்கு சந்தோஷம்தான். உன் கடையும் நல்லா போட்டும் தான் நான் நினைப்பேன். இப்படிலாம் நீ நினைக்காத.
ஒழுங்கா போ. உன் ஆறுதல்லாம் எனக்கு தேவை கிடையாது. ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போறியா என்னப்ப?
அப்படி சொல்லவும் அவரும் அந்த இடத்த விட்டு வேகமா போயிட்டாரு. ஆனா அந்த பரோட்டா கடை அவன் நினைச்ச அளவுக்கு ரொம்ப நல்லாலாம் போக கிடையாது. யாருமே அவன் பரோட்டா கடையில வந்து பரோட்டாவை வாங்கி சாப்பிட்றது கிடையாது. அவனும் ஒரு ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து கடை போட்டு பார்த்தான். ஆனா கிட்டத்தட்ட யாருமே ஒரு ஆள் கூட கிட்டத்தட்ட வந்து சாப்பிடல.
ஏம்மா கொஞ்சம் நில்லு. நீ எல்லாம் தினமும் வந்து பரோட்டா சாப்பிட்ற ஆள் தானே? என் கடைக்கு வந்து பரோட்டா சாப்பிட்டு பாரு, ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த கடையில் போட்டே பார்த்தியா, அதே ருசியில் இந்த கடையில் போட்டு கொடுக்குறேன், வந்து சாப்பிடுமா.
ஐயையோ, உன்னைய பத்தி நான் அந்த கடையில கேள்விப்பட்டேன். நீ என்னமோ அந்த பாட்டியை சுடு சுடுன்னு எரிஞ்சு விழுந்தியாம்ல. அவங்க ஏதோ நல்ல முள்ள இருந்தனால உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டியை பத்தி உனக்கு தெரியுமா எப்படி சண்டை போடுவாங்கன்னு? அவங்க ஏதோ பாவம் பார்த்து விட்டுட்டு போயிருக்காங்க. உன்கிட்டலாம் யார் போய் புரோட்டா வாங்கி சாப்பிடுவா? அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இவனுக்கு கடைசி இருந்த நம்பிக்கையும் போயிருச்சு.
இதுக்கு மேலே இந்த பரோட்டா கடை நல்லா போகணும்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. இப்போ சட்டை எடுத்து வச்சுட்டு வேற வேலைக்கு கூட போக ட்ரை பண்ணுவோம். வட்டியை வேற கட்டணும், என்ன பண்ணுறது? இன்னைக்கு அந்த ஆள் வந்து வீட்டு முன்னாடி நிற்பானே.
அவரும் அந்த பரோட்டா கடையை எடுத்து வச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. வீட்டுக்கு போனதுமே ரொம்ப சோகத்தோட உக்காந்துருந்தாரு. அப்ப அந்த வட்டி கொடுத்தவர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்ன தம்பி, நீ சொன்ன வாக்க காப்பாத்தல போல. வட்டியை கரெக்டா கொண்டு வந்து என் வீட்டு முன்னாடி கொடுப்பேன்னு சொன்ன, இப்போ உன் வீட்டு முன்னாடி வந்து நிக்க வச்சுட்டியே. ஒழுங்கா என் வட்டி எடு, அப்பனா தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
ஐயா ஐயா, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கங்கய்யா. கடை ஒன்று ஓடலை. நான் ஏதோ தப்பான வழியில் போயிட்டேனோ என்னமோ, கடை சரியாகவே ஓடலையா. தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கங்க. நான் உங்கள் வட்டியை எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துட்றேன்.
உனக்கு சரியா ரெண்டு நாள் தான் டைம். அதுக்குள்ள என் வட்டியை கொண்டு வந்து கொடுக்கல, அப்புறம் என் ஆளுக தான் உன்கிட்ட வந்து பேசுவாங்க. சரியா? நான் போயிட்டு வரேன்.
அவரும் அந்த இடத்த விட்டு அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு.
இது வேலைக்காகாது. இங்க எங்க வேலை கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. பேசாட்டு நம்ம பழைய முதலாளிட்டே போயிடுவோம். ச்சே, அவரை என்னென்ன சொல்லியிருக்கிறோம், அவர்கிட்ட போய் எப்படி நிற்கிறது, என்ன பண்ணுறது? நம்ம சூழ்நிலை அங்கே போய் கேட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவர்கிட்ட எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டு போய் நின்றுவோம்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பழைய முதலாளிக்கிட்டே அவன் கிளம்புனான்.
முதலாளி, என்னைய மன்னிச்சிருங்க. உங்களை என்னென்னலாம் நான் பேசியிருக்கேன். அந்த பரோட்டா கடையை நான் வச்சேன்ல, கிட்டத்தட்ட அது ஒரு பேர் கூட வந்து சாப்பிடலை. அந்த கடை ஃபுல்லாக தரிசா போயிருச்சு. என்னைய மன்னிச்சிருங்க. உங்கள் பரோட்டா கடையை விட்டுட்டு போனது தப்பு தான். என்னோட அரங்கித்தனத்தால தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. என்னைய மன்னிச்சிருங்க முதலாளி.
என்னப்பா சொல்ற, உன் பரோட்டா கடை தரிசா போயிருச்சா? ரொம்ப வருத்தம் தான்ப்பா. ஆனால் நான் பரோட்டா கடையில் யாரையும் வேலைக்கு சேர்க்கறதில்ல. எனக்கே நல்லா பரோட்டா போட பழகிக்கிட்டேன். அதனால யாரும் வேலைக்கு சேர்க்கறதில்ல. மன்னிச்சிருப்பா, வேலைக்கெல்லாம் வேணாம் ஆளு.
முதலாளி, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்கள் மட்டும் எனக்கு வேலை தரலைன்னா என் பொண்டாட்டி குழந்தைகளா தெருவில் தான் வந்து நிற்கணும். ஒரு வட்டிக்காரன்ட்ட இதை நம்பி வட்டியை வாங்கி வச்சுட்டேன். அவன் தினமும் வீட்டு முன்னாடி வந்து நின்று சத்தம் போடுறான். தயவு செஞ்சு எனக்கு வேலை கொடுங்க முதலாளி.
அவரோட முதலாளியும் அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக அவனுக்கு திரும்பவும் அந்த வேலையை கொடுத்தாரு. இதுக்கு தான் ரொம்ப திமிர்ல ஆடக்கூடாதுங்கிறது. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பரோட்டா கடை ஓனர் பேர் என்னன்னு நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.